உம்மு ஹபீபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் 11 மனைவிமார்கள் இருந்தார்கள். அதுல இவங்க ஒரு மனைவி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 11 மனைவிமார்களிலேயே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தவிர மற்ற மனைவிமார்கள் அனைவருமே எப்படின்னா விதவையானவர்கள் தான். அப்படி இருக்கும்போது உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா இவங்களும் ஒரு விதவை பெண் தான். இவங்களுக்கு முதல்ல ஒரு திருமணம் நடந்தது. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க இவங்களுடைய கணவரும் இவங்களும். ஒரு நாள் கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு என்ன ஆகுது, இவங்களுடைய கணவர் வேகமா ஷாம் நாட்டுக்கு வந்து இஸ்லாத்தை விட்டுடுறாங்க. விட்டதுக்கு அப்புறமா என்ன செய்யறாங்க அப்படின்னா, உடனே இது அவங்க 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 மனைவிக்கு இது எப்படி தெரியுதுன்னா, அல்லாஹ் பாருங்க, அல்லாஹ் ஒரு எவ்வளவு கொடையாளன். அவன் என்ன செய்யறான், அவங்க ஏத்துக்கிறாங்க. அதுக்கு முத நாள் நைட்டு அவங்க கனவுல ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி அல்லாஹ் கனவு காட்டுறான். இந்த கனவை அறிஞ்சு அந்த கனவுல யார் இருக்காங்கன்னா அவங்களுடைய கணவர் தான் இருக்காங்க. நம்மளுடைய கணவர் ஏதோ தப்பு செய்ய போறாங்கன்னு அறிந்து அவங்க என்ன செய்யறாங்க, வேக வேகமா அந்த ஷாம் நாட்டுக்கு வராங்க. வந்து பார்த்து அவங்க கணவர் இஸ்லாத்தை விட்டுட்டாங்க. இதை தெரிஞ்சு அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்க நிறமாத கர்ப்பிணியா இருக்காங்க. அந்த ஒரு சிச்சுவேஷன்லயும் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, நீங்க எதுக்கு இஸ்லாத்தை விட்டீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ நான் இஸ்லாத்தை விட்டுட்டேன், நீனும் இஸ்லாத்தை விட்டுடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க, நான் இஸ்லாத்தை விட மாட்டேன்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்களுக்கு இனிமே இவங்க கூட என்ன இது, கணவன் இருந்தா எதையும் சாதிச்சிடலாம், கணவன் இருந்தா யாரும் தேவையில்லை. ஆனா இப்ப இஸ்லாத்தை விட்டு கணவனும் போயிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு மக்கால ஆதரவு கிடையாது, ஷாம்ல ஆதரவு கிடையாது. அவங்க நேரா எங்க போகணும், மதீனாவில தான் அவங்களுக்கு ஆதரவு இருக்கு. அதனால அவங்க மதீனாவுக்கு தான் திரும்ப போயாகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அங்கதான் அவங்களுடைய ஒரு உறவினர்கள் எல்லாருமே இருப்பாங்க. இவங்க கணவர் இஸ்லாத்தை விட்டுட்டாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, போய் மதீனாவுக்கே போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஹபஷா எப்படின்னா மதீனாவுக்கும் ஷாமுக்கும் நடுவுல உள்ள ஒரு நாடு. அந்த நாட்டுல அவங்களுக்கு பிரசவ வலி வந்து அங்கேயே குழந்தைய பெத்துடுறாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு வலியை இது பண்றதுக்கு கூட அவங்க துணைக்கு யாரும் இல்லை. ஒரு அடிப்பெண் இல்லை, அடிமை பெண் இல்லை, பணிப்பெண் இல்லை, யாருமே இல்லை. அந்த வலியோட அவங்க திரும்ப மதீனாவுக்கு போலான்னு போகும்போது அவங்களால நடக்க முடியல, போக முடியல. பச்சை குழந்தை கையில இருக்கு, அவங்களோட பச்சை உடம்பு முடியாம இருக்காங்க. அந்த நிலைமையில திரும்ப ஷாமுக்கே போய் தன் கணவர்கிட்ட கெஞ்சுறாங்க, நீங்க திரும்ப இஸ்லாத்துக்கு வந்துருங்க, இந்த பிள்ளையோட முகத்தை பாருங்கன்னு. அப்ப கூட அவங்க நான் வரமாட்டேன்னு சொல்லி அவ்வளோ இதா இருக்காங்க. அந்த பச்சை குழந்தையோட முகத்தை பார்த்து கூட அவங்க இது பண்ணல. திரும்ப அவங்க மனைவி என்ன செய்யறாங்கன்னா, அந்த அவங்க குழந்தை வேற பசியில அழுகுது. அப்போ அவங்களுடைய மார்பகத்துல வந்து பால் சுரக்கல. அந்த நிலைமையில அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க கணவர்கிட்ட கெஞ்சுறாங்க, புள்ள பசியில அழுகுது, தயவு செஞ்சு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லும் போது, நீ இஸ்லாத்தை விட்டுட்டு வா, நான் உனக்கு பெருசா நான் என்ன வேணா பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க இஸ்லாத்திலேயே நான் இஸ்லாத்தை விட்டு நகர மாட்டேன்னு சொல்றாங்க. அந்த ஷாம் தேசம் ஃபுல்லா பிச்சை எடுக்கிறாங்க.
யாருமே கொடுக்கல. அந்த பச்சை குழந்தைய கையில வச்சுக்கிட்டு அந்த ஷாம் தேசம் ஃபுல்லா பிச்சை எடுக்கிறாங்க, யாருமே கொடுக்கல. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, மக்கால இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேக வேகமா காபாக்கு ஓடி போய் நின்று, யா அல்லாஹ், இஸ்லாத்துல இப்படி ஒரு பெண்மணி இருக்கிறாளா, இஸ்லாத்துக்காக இப்படியெல்லாம் அந்த பெண் கஷ்டப்படுறாளா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட முறையிடுறாங்க. அந்த நிலைமையில என்ன செய்யறாங்க, காபாவுடைய கதவை பிடிச்சி அவளுக்கு அந்த கணவனை விட அந்த வாழ்க்கையை விட சிறந்த வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி ரசூல்லா கேக்குறாங்க. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாதாரணமா ஒரு துவா செஞ்சாலே அல்லாஹ் அதை கபலாக்கி விட்டுருவான். சாதாரணமா ஒரு வார்த்தையாக சொன்னாலும் அல்லாஹ் அதை கபல் செஞ்சிருவான். அவங்க யாரு? அல்லாஹ்வுக்கு பிடிச்ச நபி, ஒரு நபியா இருக்காங்க. அந்த இடத்துல நிக்கிற இடம் காபா. காபால நின்று கேட்ட துவா கபலாகாம இருக்குமா? புடிச்சிருக்கிற கதவு எந்த கதவு? காபாவுடைய கதவு. அது அல்லாஹ்வுக்கு ஒரு எவ்வளவு ஒரு பரக்கத் பொருந்திய இடம். அந்த இடத்துல நின்று நபி கேக்குறாங்க, தன்னுடைய இஷ்டப்பட்ட நபி கேக்குறாங்க, காபால நின்று கேக்குறாங்க, காபாவுடைய கதவை புடிச்சிட்டு கேக்குறாங்க. அப்ப அல்லாஹ் சும்மா விடுவானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த பெண்ணிற்கு இதை விட சிறந்த வாழ்க்கையை நீ தரணும் யா அல்லாஹ்ன்னு சொல்லி கதறாங்க. அந்த அல்லாஹ் சொல்றான், யா ரசூலல்லாஹ், நீங்க அந்த பொண்ணை திருமணம் செஞ்சுக்கோங்க. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யா அல்லாஹ், அந்த பெண்ணிற்கு அந்த கணவனை விட இப்ப உள்ள வாழ்க்கையை விட சிறந்த வாழ்க்கையை சிறந்த மனிதரை கணவனாக கொடு என்று கேட்கிறாங்க. அந்த நிலைமையில அல்லாஹ் என்ன செய்யறான், நீங்களே அந்த பொண்ணை திருமணம் செஞ்சுக்கோங்களேன். சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு பெரிய இது. அந்த பெண் நினைச்சிருந்தா தன் பிள்ளைக்காக இஸ்லாத்தை விட்டுருக்கலாம். அந்த பெண் நினைச்சிருந்தா அந்த நேரத்துல புள்ள பசியில அழுகுது, தன்னை பாத்துக்கிறதுக்கும் யாரும் இல்ல, பச்சை விடம்பு, அப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சம் யாரும் இல்ல, அந்த குழந்தைக்கு பால் ஊட்ட யாரும் இல்ல, அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க யாருமே இல்ல, இவங்களும் பசியோட இருக்காங்க, ஒரு இதா இருக்காங்க. அந்த நிலைமையில அவங்க தீனை விடல. என்னுடைய தீனும் எனக்கு முக்கியம், என்னுடைய குழந்தையும் எனக்கு முக்கியம், என்னுடைய மார்க்கம், என் நபி, என்ன அல்லாஹ், என்னுடைய இறைவன் எனக்கு முக்கியம்னு ஒத்த காலில் நின்று அந்த ஷாம் தேசம் ஃபுல்லா பிச்சை எடுத்தாங்க. அதுக்கான கூலி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமா கொடுத்துட்டான். ரசூல்லா சும்மாவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை திருமணம் செஞ்சுக்கிற பாக்கியம் யாருக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும்? அல்லாஹ் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கொடுத்தான். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் அப்ப இருந்ததை விட இப்ப எவ்வளவோ கஷ்டத்தை லேசாக்கி கொடுத்திருக்கான். அந்த காலத்துல சஹாபிய பெண்களை சஹாபாக்களை ரசூலுல்லாஹ் படாத கஷ்டமே இல்லை. இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிபாரிசு உம்மு ஹபீபாக்கு அவங்களுடைய துவா, அல்லாஹ் வந்து உம்மு ஹபீபாக்காக ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சாங்க. அதே மாதிரி மறுமை நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்து நமக்காகவும் துவா செய்வாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய துவாவை பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சுவனத்தினுடைய அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.